இன்னைக்கு காலையில் ஏழு மணி வரைக்கும் கூட செங்கோட்டையன் தவெகவில் இணைவாரா இணைய மாட்டாரா, அல்லது வந்து அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சிடுவாரா, அல்லது மாற்று கட்சிகள் அவரை வந்து அப்படியே மடமாற்றி கொண்டு போயிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டாக்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு காரணம் வந்து நேற்று தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தபோது அவரை திடீர்னு அமைச்சர் சேகர்பாபு சந்தித்து பேசினது, அதுக்கப்புறம் தனி அறையில் பேசினாங்க அப்படின்ட்டு ஒரு இது சொல்கிறாங்க. நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் அதை கேட்கப்பட்ட கேள்விக்கு அப்படி நாங்கள் சேகர்பாபுவுடன் தனி அறையில் பேசினால் அந்த ஃபோட்டோ எங்கேயாவது நீங்கள் காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லியிருந்தார். சரி, பேசுனாங்களா பேசலையான்னு தாண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக கேட்டிருப்பார், எதுக்கு நீங்கள் டிவி கேக்கு போகிறீங்க, இங்கே கூட வாங்கலை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது கூட அதிமுகவினுடைய வேறு மாற்று அதிமுக அப்படின்னு கூட நீங்கள் ஒரு கட்சியை உருவாக்கலாமே, சரி மற்ற கட்சிகளோட கேட்டிருக்கலாமே, நீங்கள் நம்ம கட்சியில் வாழ்ந்துருங்களேன். அதுக்கு காரணம் வந்து இவருடைய அரசியல் அனுபவம் தான், மிகப்பெரிய அரசியல் அனுபவம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. முக்கியமாக நேற்று தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்த பிறகு செங்கோட்டையன் வீடு வந்து சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்குது. அந்த ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற வீட்லேயே அவர் தங்கலை, அங்கிருந்து கிளம்பிட்டார் அவர். அது காரணம் வந்து தன்னுடைய மனசை மடைமாத்தி விட போகிறார்கள் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரோ என்னவோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. சரி, எங்க தாங்க இருந்தார் செங்கோட்டை அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று சொன்னாங்க. மகாபலிபுரத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திர விடுதியில் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கு சொந்தமான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது பனையூர் பக்கத்தில், அதில் தங்கியிருந்தாங்க. Right, okay. இன்னைக்கு காலையில வரைக்கும் அப்படி ஒரு நிலைப்பாடு இருந்தது. இல்லைங்க, சேர மாட்டாருங்க அவர். எங்க நாங்க வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா காலத்துலேருந்து அவர் இருக்கார். வந்து எண்பதுகளில் தொண்ணூறுகளில் அவர் தாங்க கூகுள் மேப். இப்போ நம்ம கூகுள் மேப் வச்சிருக்கோம்ல, அப்போ குறிப்பாக எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் அரசியல் கூகுள் மேப்பே வந்து செங்கோட்டையன் தான். ஒரு கூட்டத்தை வந்து சிதம்பரத்துல முடிச்சுட்டு அங்கிருந்து அப்படியே திருவாரூர் போனோம்னா இந்த சிதம்பரத்துல கூட்டம் முடிக்கிறதுக்குள்ள திருவாரூர்ல அப்படியேப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு கூட்டுவாரு. திருவாரூர்ல அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு அங்கிருந்து அப்படியே திருச்சிக்கு போறாருன்னா திருச்சியில ஒரு மாபெரும் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிவிடாரு. இப்ப அந்த காலகட்டங்களில் செல்போன் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, இன்ஸ்டா கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கிருந்து தான் அந்த களப்பணி ஆற்றுவார்னு தெரியவே தெரியாது. இந்த ரெண்டு பேருடைய குட் புக்கில் நிரந்தர இடம் பிடித்தவர் வந்து செங்கோட்டையன். யாரு? எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய குட் புக்ல. குறிப்பா இன்னொன்னு சொல்லுவாங்க, வந்து அந்த மீட்டிங்ல எம்ஜிஆர் ஆகட்டும், மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களாகட்டும், அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஒரு ஒரு பயணியர் வீடுல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அந்தந்த ஊருங்களில் இருக்கல தங்கும்பொழுது இவர் வெளியே சேர் போட்டு அப்படி உட்காந்துருவாராம் செங்கோட்டையன். அந்த அளவுக்கு கண்ணு முடித்து இரவு பகல் பார்க்காமல் கட்சி பணியாற்றிய ஒரு நபர். குறிப்பாக யார் மீதும் வன்மம் கொண்டு எந்த விதத்திலும் ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்தாத ஒருத்தர் வந்து இன்னைக்கு கூட அந்த இணைப்பு தவெகவுடன் இணைப்பு நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஒரு பிரஸ் மீட்ல ஆளாளுக்கு சர்ற மாதிரியான கேள்வி கேட்கறாங்க. இருங்க இருங்க நான் ஒவ்வொரு கேள்வியா பதில் சொல்றேன்ட்டு அந்த பக்குவம் இருக்கு இல்லைங்களா, இந்த பக்குவம் தாங்க ரொம்ப முக்கியமான பக்குவம். இதுதான் வேணும்.
வந்து சேர்ந்தாச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட அவருடைய ஆதரவாளர்கள் ஐநூறு பேருடன் முதல் கட்டமாக வந்து தவெகவில் இணைந்துள்ளார்கள். முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்களும் வந்து சேர்ந்திருக்காங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வந்து சேர்ந்திருக்காங்க. செங்கோட்டையன் சேர்ந்து தான் மிகப்பெரிய விஷயம். அது கூட விஜய் வந்து ஒரு பெரிய ஆதரவு மகிழ்ச்சியும் தெரிவிச்சிருக்காரு. ஒரு சின்ன விஷயமா பேசியிருந்தா கூட வந்து ஒரு இருபது வயசுல எம்ஜிஆர் மக்கள் மன்றத்தில் சேர்ந்தவர், படிப்படியாக அரசியலுக்குள்ள வந்தவர். அவருடைய அரசியல் அனுபவம் எப்படியாப்பட்ட அனுபவம், அந்த அனுபவம் எங்களுக்கு வந்து தவெகவுக்கு கிடைச்சிருக்குது. அதை நாங்கள் சரியாக பயன்படுத்திப்போம். ஓகே, அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா செங்கோட்டையன் வந்தது தவெகவிற்கு மிகப்பெரிய லாபம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து செங்கோட்டையனுக்கு லாபமா இனி ஒரு காலகட்டங்கள்ல அது தெரியும். ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் மீறி ஆரம்பத்தில் தவெக ஆரம்பித்த ஆரம்பித்து அப்புறம் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஒரு வருஷம்னா இப்போ வரைக்கும் இருந்த டாக் என்னன்னா, கடந்த காலங்களில் விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சாருங்க வந்து தேமுதிக. அப்போ தேமுதிக ஆரம்பிச்ச புதுசுல திமுகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து, காங்கிரஸ்ல இருந்து, பாமகவில இருந்து நிறைய பேர் அப்பெல்லாம் ஆர்வமா வந்து விஜயகாந்த் கட்சியில இணைவறதுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. ஆர்வமா நாங்கள் கட்சிக்கு வராங்கன்னு நேரடியாக அவர்கிட்ட சொன்னது அப்படி இருந்தாங்க. ஆனா தவெகவில் அப்படி யாருமே வரலையே, யாரும் ஆர்வமாவே வந்து பேசலையே. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தவெகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா ஒரு கட்சியில நீங்க இளைஞர் பட்டாளம் உங்ககிட்ட இருக்கலாம், இளைஞர்களுடைய வாக்கு வங்கி உங்ககிட்ட இருக்கலாம், இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த கவனம் தவெக மேல இருக்கலாம், இளைஞர்களை சுண்டி இழுக்கிற மாதிரி விஜயோடைய அந்த கரிஷ்மா இருக்கலாம். அதே சமயத்துல வந்து ஒரு கட்சிக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, அனுபவசாலி, பல மாநாடுகள், பல கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், பல நிகழ்ச்சிகளை பார்த்த ஒருவர் அனுபவசாலி வேணுங்க. அப்படி ஒரு அனுபவசாலி இருந்திருந்தா அந்த கரூர் சம்பவம் கூட நடந்திருக்காது, நடக்க விட்டுருக்க மாட்டாங்க, தடுத்திருப்பாங்க. ஓகே, செங்கோட்டையன் வந்தது ஒரு பெரிய பலமாயிடுச்சு. எங்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காங்க செங்கோட்டையன் வந்து. இப்ப இருக்கிற two K kids, Gen Z கிட்ஸ்லாம் வந்து யார் இவர் செங்கோட்டையன்னு கூகுளில் போயிட்டு அவருடைய வரலாறுலாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் சொல்றது வந்து நீங்க சொல்லுவாங்க சினிமாவுக்கு வயசு கிடையாதுன்னு, அரசியல் கூட அப்படிதான் வந்து. சினிமாவுக்கு நான் போய் ஒரு எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு வயசு காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து இன்டர்வியூ பண்ணதுக்கு போயிருந்தப்போ அவர் ஷூட்டிங்கு பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருந்தார். வந்து சீக்கிரம் முடி தம்பி, நான் வந்து ஷூட்டிங்கு போகணும் அப்படின்ட்டு பரபரப்பாக தான் நினச்சிக்கிட்டேன். சினிமாவுக்கு வயசு கிடையாது, அதே போலதான் அரசியலுக்கும் வயசு கிடையாது. வந்து ஒரு எழுபத்தி ஏழு வயசு செங்கோட்டையன் அவர்கள், ஐம்பது வருட அரசியல் அனுபவம், எம்ஜிஆருடைய வலதுகையாகவும் ஜெயலலிதா அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஒருவர் இன்னைக்கு விஜயோடைய விஜயோடைய படையில் எம்ஜிஆருடைய தளபதின்னு சொன்னா கூட சொல்லலாம், அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப இதை இவங்க எப்படி பயன்படுத்தி போறாங்க, இதை எப்படி இவரு இவருடைய ஆலோசனை எப்படி கேட்க போறாங்க, இன்னும் இவருக்கு இந்த வீடியோ பேசுற வரைக்கும் என்ன பதவின்னு சொல்லலை. அமைப்பு செயலாளர், அப்புறம் கொங்கு மண்டல பொறுப்பாளர், அப்புறம் நிறைய விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அங்கே வந்து எக்கச்சக்கமான பொதுச் செயலாளர்கள்லாம் இருக்காங்க, நிறைய பொதுச் செயலாளர்கள். ஒரு முக்கியமான பதவி கண்டிப்பாக விஜய்க்கு அடுத்த பதவியாக இருக்கும். சரி, இவர் உள்ள வரதுனால இந்த தலைமுறை இடைவெளியெல்லாம் இருக்குமா அது அதெல்லாம் நீங்கள் கலைச்சு தான் ஆகணும் வந்து. சரி, ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து நாங்களாம் ஆரம்பத்துலேருந்து இருக்கிறோம் சாமி, இவர் திடீர்னு வந்துட்டா எப்படி, அதெல்லாம் பொறுத்துக்குன்னு தான் ஆகணும். இப்போ இவருடைய அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, இது உங்களுக்கு கிடைக்குமா? எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்குமா? வந்திருக்குது இல்லை, நீங்கள் கட்சியை வளர்க்கணும்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சந்திக்கணும்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் முதல்வர் ஆகணும்ல, அந்த ஈகோலாம் தூக்கி வச்சிடணும், அந்த பாலிடிக்ஸ்லாம் வச்சிடணும், உட்கட்சி பூசெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடணும், அவருடைய ஆலோசனை கேட்டு நடக்கணும். எங்க ஒரே ஒரு விஷயம் வந்து துணை முதல்வர் உதயநிதி இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு உதயநிதியோடைய இந்த பிறந்த நாள் அண்ணா அறிவாலயத்தில் கொண்டாட, இதான் முதல் பிறந்த நாள்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அண்ணா அறிவாலயத்தில் கொண்டாடப்படுது. சரி, துணை முதல்வர் கொண்டாட தானே செய்வாங்க அப்படின்னு ஒரு ஒரு கட்சியில் இருந்தார், இல்லைன்னா ஒரு கட்சி கலைஞருடைய பேரன், முதல்வர் மு க ஸ்டாலினுடைய மகன், திரைப்பட நடிகர், அப்புறமா வந்து கட்சிக்குள்ள வந்தாரு, துணை முதலமைச்சர், எம்எல்ஏ. ஆனா அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு மூத்த தலைவர்களுக்கு இணையா கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க பாருங்க. இது காரணம் என்னன்னா உதயநிதியோடைய அந்த களப்பணி தான், போய் கட்சிக்காக வேலை பண்ணது தான். இதை நான் வந்து இதை கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும், வந்து நிச்சயமா சொல்லி தான் ஆகணும். விஜயும் இந்த இடத்தில் அந்த அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். இப்போ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி கட்சி சம்பந்தமா யாருடைய ஒரு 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 தொண்டருடைய மறைவு, ஒரு நிர்வாகியுடைய மறைவு, ஒரு நிர்வாகியுடைய விசேஷம், உதயநிதி போய் நிற்கிறார் இல்லைங்களா, ஒரு பிரச்சனை போய் நிற்கிறார். சரி, துணை முதல்வர் போய் தானேங்க ஆகணும், போலனா விமர்சனம் ஆயிடுமே. நீங்க அந்த ரேஞ்சு கொண்டு வர்றது தாங்க வந்து சீனியர்கள்லாம் இருக்காங்கல்ல, சரிங்க அவர் வாரிசுங்க, ஸ்டாலினுடைய வாரிசு, அவருக்கு என்ன அப்படின்னு அந்த ரேஞ்சை கொண்டு வர்றதுக்கான காரணம்னா சும்மா வந்துடாது, போய் களத்துல இறங்கணும்ல. இனி விஜய் களத்தில் இறங்குவார், அதற்கு உறுதுணையாக செங்கோட்டையன் இருப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது, இருந்துதான் ஆகணும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயமா பேசப்பட்டது என்னன்னா, செங்கோட்டையன் அவர்கள் உள்ள வந்தவுடனே அவருடைய பேக்கெட்ல அம்மையார் செல் ஜெயலலிதா அம்மையாருடைய போட்டோ இருந்தது. வந்து போட்டோ இருந்தோடனே பத்திரிகையாளர் கேட்டாங்க, போட்டோ உங்க பேக்கெட்ல இருந்து, அதுக்கு முன்னாடி அதை ரவுண்ட் பண்ணி மீம்ஸ்லாம் வந்துடுச்சு சோசியல் மீடியாவில், அது எப்படி கேட்பாங்கன்னு அவருக்கு தெரியும் அவருக்கு தெரியும். அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைன்னா, தவெக வந்து ஜனநாயக கட்சி, இந்த ஜனநாயக கட்சியில் யாருடைய போட்டோவை வச்சுக்கலாம், ஒரு தப்பே கிடையாது. அதை தாண்டி நான் வந்து திடீர்னு இன்னைக்கு வந்து தவெகவில் இணைய வரேன், அந்த போட்டோ எடுத்துட்டு தம்பி விஜயோட போட்டோ வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் கடுமையான ஒரு விமர்சனங்கள், கடுமையான ஒரு விஷயங்கள் பேசுவீங்க. எனக்கு பிடித்தமான ஒரு தலைவர், என்னை வளர்த்தவர், எம்ஜிஆருடன் வளர்ந்தவன் நான், அவங்க போட்டோ வச்சுக்கிறாங்க ஒன்றும் தப்பு இல்லை, வந்து அடுத்த முறை நான் கூட மாத்திக்கலாம். நான் கூட வேட்டி, என் கரை வேட்டி, என் அதான் அதிமுக வேட்டி கட்டக்கூடாதுன்னு வழக்கு போட்டாங்க. அதனாலதான் நான் வந்து எந்த கரை வேட்டியும் கட்டாம வந்தேன். இந்த கட்சியோட ஜன ஜனநாயகத்துக்கான கட்சி, யாருடைய புகைப்படத்தை வேணாலும் வைத்துக் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசி முடிச்சார். குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ச்சியாக ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்பதுதான் மிகப்பெரிய பலம். அதுவும் கொங்கு மண்டலத்தில், மேற்கு மண்டலத்தில் அவருடைய பலம் தனி பலம். ஏன்னா விஜயோடைய தவெக கட்சி மேற்கு மண்டலம், கொங்கு மண்டலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் தான் இந்த உட்கட்சி உட்கட்சி அமைப்பு, இது சரியாவே இல்லை, கொஞ்சம் பலவீனமாக இருக்குது, அதை இவர் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் சரியாயிடும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு செல்வாக்குள்ள நபர் வந்து செங்கோட்டையன். இதை இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் இணைஞ்சிருக்கிறார்கள் இல்லையா இவங்கெல்லாம், இன்னும் இணைய போகிறவர்கள். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் ஓபிஎஸ் அவர் ஒரு கட்சியோடு வந்து இணைய போகிறார், அமமுக டிடிவி தினகரன் இணைய போகிறார். இப்படியா ஒவ்வொருத்தராக இணையும் பொழுது தவெகவினுடைய பலம் கூடும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சரி, இதெல்லாம் ஓட்டு வங்கியாக மாறிடும் பாப்பா, இதெல்லாம் பார்த்துட்டு ஓட்டு போட வந்துருவாங்களா, ஒரு விமர்சனம் பேச தான் செய்வாங்க வந்து. இன்னைக்கு இளைஞர்களுடைய ஒரு செல்வாக்கை, இளைஞர்களுடைய வாக்கை கணிசமான அளவிற்கு பெற்றிருக்கிற விஜய் அடுத்த கட்டமாக எப்படி மக்களை சந்திக்கணும், எப்படி தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கணும், எப்படி தன்னுடைய பிரச்சார பயணத்தில் வந்து எப்படி கொண்டு போகணும், எப்படி தன்னுடைய அரசியல் அணுமுக அணுகுமுறையை எப்படி எப்படி செலுத்தணும், இதற்கெல்லாம் ஒரு முக்கியமான ஆலோசனை இவங்க தானே வேணும். அப்படியாப்பட்ட ஆலோசனை இருக்கிற இடத்தில் தான் இவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்புறமா அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று வழக்கம் போல கொந்தளிச்சிட்டார் வந்து. அவருக்கு என்னன்னா கொஞ்சம் அதை நேரம் விஜயோடைய அந்த நேரம் ஆக ஆக சில பேருக்கெல்லாம் வந்து டென்ஷன் அதிகமாயிடல, அது மாதிரி பயங்கர டென்ஷன் ஆயிட்டார். கூட்டத்தில் வந்து வாடா போடான்ற ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டார். ஏற்கனவே வந்து பத்திரிகையாளர்களை வந்து புதுச்சேரியில வாடா போடா அதுடா இதனால இன்னும் உக்கிரமாயிட்டார் வந்து. டேய் சொந்த வீடு எங்கடா கொடுக்க போற நீ, டேய் எங்கடா பைக்கு கொடுக்க போற, கார் எங்கடா நிறுத்த போற நீ அப்படின்ட்டு விஜய் வந்து சொந்த வீடு கட்டி கொடுக்க போற, கார் வாங்கி கொடுக்க போற, பைக் வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லவே இல்லைங்க வந்து. அவர் தேர்தல் வாக்குறுதியே கொடுக்கல. எல்லாருக்கும் சொந்த வீடு நல்லா நல்லா இருக்கும், அந்த சொந்த வீட்டுக்குள்ள ஒரு பைக் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், அது வருமானத்திற்காக அந்த பைக் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் ஒரு நிரந்தர வேலை இருந்தால் சரியாக இருக்கும். அப்படி ஒரு தமிழகத்தை நான் எதிர் எதிர்பார்க்கிறேன், எதிர்காலத்தில் அப்படி ஒரு தமிழகமா அது வரும் அப்படின்ட்டு தான் அவர் சொல்லியிருந்தார். கண்டி நான் வாங்கி தரேன், ஒவ்வொருத்தரும் வீடு கட்டி தரேன், ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் கட்டி தரேன், ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் கட்டி தரேன், எல்லார் வாசல்லேருந்து யமகா பைக்கை நிறுத்துறேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை வந்து. ஆனால் கோவத்துடைய வெளிப்பாடாக அங்கே புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஆட்கள் சேர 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 கண்டிப்பாக எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகள் தவெக மீது கடும் கோபத்தில் இருப்பார்கள், விஜய் மீது கடும் வன்மத்தில் இருப்பார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. விஜயனுடைய அடுத்த கட்ட பயணம் செங்கோட்டையனுடன் இணைந்து எப்படியாப்பட்ட பயணமாக இருக்கும் என்பதை அடுத்த வீடியோவிலிருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.